Hi, welcome back to my YouTube channel Ibrahim Thew. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது HDFC mutual ஃபண்ட்லேருந்து சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் 4 ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாப் 4 ஃபண்டுகள் பார்த்தீங்கன்னா நான் வந்து லாங் டேர்முக்காக நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் 4 வகையான டிஃப்ரெண்ட் ஃபண்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நான்குலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து லார்ஜ் கேப் கேட்டகரியில் 2 ஃபண்டும், அதில் வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டு, ஒரு பாசிவ் ஃபண்டு பார்க்க போகிறோம். அதே மாதிரி பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டில் ஒரு ஃபண்டை பார்க்க போகிறோம். ஃபைனலாக வந்து ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து அக்ரெசிவாக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போ ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட நோக்கம் என்ன, எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். லாங் டேர்முக்காக தான் நான் சொல்ல போகிறேன். அதனால் ஷார்ட் டேர்மில் வந்து நீங்கள் ஈக்விட்டி ஃபண்ட்லேயே முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நஷ்டமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபண்டில் NFO டயத்தில் வந்து யார் வந்து 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தாங்களோ இன்றைக்கி அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 14 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இந்த ஃபண்டில் NFO பீரியடில் ஒரு நபர் வந்து 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 77 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இந்த ஃபண்டில் 1 லட்ச ரூபாய் நீங்கள் அட் the time of NFOல நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 1,12,00,000 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டயத்தில் வந்து ஒரு நபர் வந்து 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 49 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாம் வந்து லாங் டேர்முக்காக தான் நான் சொல்ல போகிறேன். அதனால் ஷார்ட் டேர்மில் வந்து நீங்கள் ஈக்விட்டி ஃபண்ட்லேயே முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நஷ்டமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்களோட முதலீடுகள் வந்து லாங் டேர்மாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் முதலீடு பண்ணுங்கள். எப்போ ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட நோக்கம் என்ன, எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து ரொம்ப வந்து வெரி கன்சர்வேட்டிவ் பர்சனாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் டெட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஒரு இன்கம் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் மாடரேட்டாக வந்து நான் முதலீடு பண்ணுறதற்கு எனக்கு வந்து கொஞ்சம் ஈக்விட்டி போர்ஷன்ஸ் என்னோட முதலீடுல இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அல்லது ஈக்விட்டி ஹைபிரிட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். கொஞ்சம் அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணணும் நபராக இருந்தால் வந்து நீங்கள் லார்ஜ் கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். அல்லது உங்களுக்கு ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். லார்ஜ் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டுகளையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஃபைனலாக வந்து கொஞ்சம் அக்ரெசிவான நான் முதலீட்டாளராக இருக்கும் பட்சத்தில் வந்து எனக்கு எந்த ஃபண்டு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் சிறந்ததாக இருக்கும். இன்னும் அதிக ரிஸ்க் எடுத்து நான் வந்து செக்டாரல் ஃபண்டில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா செக்டாரல் ஃபண்டு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். செக்டாரல் ஃபண்டுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த முதலீடுகள் இருக்கும். ஸோ இப்படி உங்களுக்கு உங்களோட தேவை என்ன, உங்களோட முதலீட்டு தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம HDFCயோட ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 வருடம் வந்து ஹிஸ்ட்ரி உள்ள ஃபண்டு.
இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட வெல்த்தை நீங்கள் எப்படி கிரியேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது 2008 லான்ச் பண்ணாங்க. இதோட பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா S&P BSE 250 small cap இண்டெக்ஸுங்கிறது. Direct plan குரோத்தோட price வந்து 2021 பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து 70 ரூபாய் 23 காசாக இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ஃபண்டோட எண்ணெய் மதிப்பு வந்து 139 ரூபாய் 37 காசு ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிடுச்சு. 2021 வந்து இந்த ஃபண்டில் வந்து எவ்வளோ முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,574 கோடிகளுக்கு முதலீடு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு 27,574 கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பிளானில் வந்து 0.61 இருக்குது. ரெகுலர் பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப அதிகமாக இருக்குது, 1.86 இருக்குது. ஸோ ஆல்வேஸ் நீங்கள் வந்து ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. இந்த ஃபண்டில் 79 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 31% இருக்குது. ஷார்ப் ரேஷியோ வந்து 1.55 இருக்குது. இந்த ஃபண்டில் குறைந்தபட்சமாக நீங்கள் 100 ரூபாய்க்கு கூட முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்த வருமானம் பார்த்தீங்கன்னா 21.22% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் NFO டயத்தில் வந்து யார் வந்து 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தாங்களோ இன்றைக்கி அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 14 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். அது எவ்வளோ பெரிய ப்ராஃபிட்டு, அது 16 வருஷத்தில் வந்து நமக்கு கிடைச்ச ரிட்டர்னாக இருக்குது. இந்த ஃபண்டோட ரிட்டர்ன் பார்க்கலாம். இயர் டு டேட்லேருந்து நான் வந்து 10 வருடத்துக்கான ரிட்டர்ன் கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்கேன். 1 இயரில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து 53% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இதோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 64% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 இயரில் வந்து 33%, 5 இயரில் 23%, 7 இயரில் 21%, 10 இயரில் 22% வந்து இந்த ஃபண்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 22 பழைய ஹிஸ்டரி உள்ள HDFCயோட இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பார்க்குறோம். இது வந்து S&P BSE Sensex plan அப்படிங்கிறது. இந்த ஃபண்டு 2002 லான்ச் பண்ணாங்க. இதோட பெஞ்ச் மார்க் வந்து S&P BSE Sensex total return index அப்படிங்கிறது. இது அஃப்கோர்ஸ் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டோட டைரக்ட் பிளான் க்ரோத்தோட ப்ரைஸ் வந்து 2021 வந்து 482 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு அதோட என்ஏவியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 770 ரூபாய் 77 காசாக இருக்குது. இந்த ஃபண்டில் வந்து 2021 வந்து 2210 கோடிக்கு தான் முதலீடு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மக்களுக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு மேலே வந்து ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கிட்டத்தட்ட 6260 கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா டைரக்ட் பிளானில் 0.20 இருக்குது. ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா 0.40 இருக்குது. ஸோ ஆல்வேஸ் நீங்கள் ரெகுலர் பிளானை தவிர்த்துக்கிட்டு டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 30 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்க முடியுது. ஷார்ப் ரேஷியோ 0.77 இருக்குது. இந்த ஃபண்ட்லேயே நீங்கள் 100 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டு ஆரம்பிச்ச நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா 13.65% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் NFO பீரியடில் ஒரு நபர் வந்து 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தா இன்னைக்கு அதோட வேல்யூ வந்து 77 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இதற்கு எடுத்துக்கிட்ட காலங்கள் வந்து 22 வருடம், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்தது இந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்னை வந்து இயர் டு டேட்லேருந்து 10 வருடம் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து 24% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
இதை விட மற்ற ஆக்டிவ் ஃபண்டுகள் வந்து இதை விட அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் நான் கொடுத்துருக்க வந்து லார்ஜ் கேப் இதே மாதிரி இருக்கிற மற்ற ஃபண்டுகள் கொடுத்த வருமானம். S&P BSE 100ஓட அந்த இண்டெக்ஸ் வந்து 32% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதில் நீங்கள் மற்ற ஃபண்டுகளை நீங்கள் கம்பேர் பண்ணுறப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது நம்ம பார்க்குறது HDFCயோட டாப் 100 ஃபண்டை பற்றி பார்க்குறோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டு. இது வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டு. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து பாசிவ் ஃபண்டு, இது வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டு. இந்த ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 வருஷம் வந்து பழமையான ஃபண்டு. இந்த ஃபண்டு 1996 லான்ச் பண்ணாங்க. இதோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி 100 டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது. 2021 வந்து இதோட எண்ணெய் மதிப்பு வந்து 664 ரூபாவாக இருந்துச்சு. இன்னைக்கு அதோட எண்ணெய் மதிப்பு பார்த்தீங்கன்னா 1125 ரூபாவாக இருக்கு. ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிடுச்சு. இந்த ஃபண்டில் வந்து 21,000 கோடிகளுக்கு வந்து 2021 முதலீடு இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 32,000 கோடிகளுக்கு மேலே இதில் முதலீடு பண்ணுறாங்க. டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஆக்டிவ் ஃபண்டாக இருக்கிறதுனால இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 1.07 ஆயிருக்கு. அதே நேரத்தில் ரெகுலர் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.65 இருக்கு. இந்த ஃபண்டில் வந்து 45 ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவர் என்ன, ஷார்ப் ரேஷியோ என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். மினிமம் இந்த ஃபண்டில் வந்து 100 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்திருந்த வருமானம் பார்த்தீங்கன்னா 19.24% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் 1 லட்ச ரூபாய் நீங்கள் அட் the time of NFOல நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 1,12,00,000 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இதற்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் வந்து 28 வருஷம். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் வந்து இயர் டு டேட்லேருந்து 10 வருடத்துக்கு இந்த ஃபண்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. ஒரு வருஷத்தில் வந்து 38% வந்து இந்த ஃபண்டு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா வெறும் 32% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 இயரில் பார்த்தீங்கன்னாலும் மற்ற ஃபண்டுகளை விட இது சிறப்பான வருமானத்தை கொடுத்துருக்கு. பட் ஆவரேஜாக நீங்கள் 10 இயரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஃபண்டுகளும் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுச்சோ அதே மாதிரி அளவுக்கு இந்த ஃபண்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து HDFCயோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுங்கிறது. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரிஸ்க் கொஞ்சம் குறைவு. இதோட லான்ச் பார்த்தீங்கன்னா 1994 இந்த ஃபண்டு லான்ச் பண்ணாங்க. இதோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி 50 ஹைபிரிட் காம்போசிட் 65-35 அப்படிங்கிற இண்டெக்ஸில் தான் முதலீடு பண்ணுவாங்க. அதாவது 65% வந்து ஈக்விட்டிலையும் 35% வந்து டெட்லையும் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் வெல் டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதோட என்ஏவிட மதிப்பு வந்து 2021 வந்து 272 ரூபாவாக இருந்துச்சு. இன்னைக்கு இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 494 ரூபாவாக இருக்கு. இந்த ஃபண்டில் வந்து 41,922 கோடிகளுக்கு வந்து 2021 முதலீடு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 71,875 கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.75 இருக்கு. ரெகுலரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டபுளாக இருக்குது, 1.40 இருக்குது. ஸோ ஆல்வேஸ் நீங்கள் ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணாதீங்க.
இந்த ஃபண்ட்லையும் நீங்கள் குறைந்தபட்சமாக 100 ரூபாய்க்கு முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா 79 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. ஷார்ப் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 1.55 இருக்குது. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்த வருமானம் பார்த்தீங்கன்னா 16.42% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டயத்தில் வந்து ஒரு நபர் வந்து 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 49 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இதுக்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா 30 வருடமாக இருக்குது. இந்த ஃபண்டில் வந்து எப்படி அவங்களோட முதலீடு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. 55% வந்து ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுறாங்க. டெட்டில் வந்து ஒரு 27%, கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலில் வந்து 15.25% முதலீடு பண்ணுறாங்க. ரியல் எஸ்டேட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.68% வந்து முதலீடு பண்ணுறாங்க. மற்ற ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா 100% ஈக்விட்டி. அதனால் வந்து நான் அதை டீட்டெயிலாக நான் சொல்லலை. இது வந்து உங்க நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வந்து நான் பிரித்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த ஃபண்டு கொடுத்த வருமானத்தை தான் இதில் பார்க்குறோம். இயர் டு டேட்லேருந்து 10 இயர்ஸ் வரைக்கும் இந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்னை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து 40% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மற்ற ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட பிலோவாக வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ 10 இயரில் பார்க்குறப்ப வந்து 10 இயரில் நம்ம பார்க்குறப்ப வந்து இந்த ஃபண்டு வந்து 17% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மற்ற ஃபண்டுகள்லாம் பார்க்குறப்ப வந்து இதை விட பிலோவாக தான் வந்து செயல்பட்டுருக்கு. ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த 4 ஃபண்டுகளையும் எடுத்து நம்ம 10 வருடத்தில் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்த 10 வருடத்தில் இந்த 4 ஃபண்டுகள் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து ரெட் கலரில் பார்க்குறது வந்து HDFC index fund பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் நீங்கள் பார்க்குறது வந்து HDFC top 100 fund. Green கலரில் நீங்கள் பார்க்குறது வந்து HDFC balance advantage fund. ஃபைனலாக நீங்கள் பார்க்குறது வந்து ப்ளூ கலரில் வந்து HDFCயோட ஸ்மால் கேப் ஃபண்டு. நம்ம 10 இயரோட டேட்டா எடுத்து நம்ம இதில் ஃபுல்லாக நம்ம கம்பேர் பண்ணுறப்ப அஃப்கோர்ஸ் ஸ்மால் கேப்பை தான் வந்து எப்பயுமே வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். ஏண்டா அதில் வந்து ரொம்ப அக்ரெசிவான ரிட்டர்னும் கொடுக்கும். பட் அதே நேரத்தில் பங்கு சந்தை சரியிறப்ப இதோட வீழ்ச்சிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்ரீனில் நீங்கள் போட்டு பார்க்குறப்ப வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மற்ற ஃபண்டுகளுக்கும் ஆவரேஜான ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஈவன் 10 இயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் வந்து மற்ற ஈக்விட்டி ஃபண்டுகளை விட பீட் பண்ணி இந்த ஃபண்டு வந்து வருமானம் கொடுத்துருக்கு. ஸோ லாங் டேர்மில் நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு வந்து சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப அக்ரெசிவான ஒரு ரிட்டர்ன் வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறவங்க வந்து இப்படிப்பட்ட ஃபண்டு உங்களுக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு அதில் முதலீடு செய்யலாமா வேணாமாங்கிறத நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம 4 HDFCயோட மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து டாப் 4 ஃபண்ட் எடுத்து நான் உங்கள்கிட்ட அதோட ரிட்டர்ன் எப்படி இருந்துச்சு, அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி நான் விளக்கியிருந்தேன். இந்த வீடியோ நிச்சயமாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.